உதயநிதி தண்டிக்கப்பட வேண்டும். திமுகவை எட்டி உதச்ச காங்கிரஸ். பொதுவாகவே வேலை முடிந்தவுடன் கழற்றி விடுவது திமுகவின் பால்ய பண்பு. அதாவது தேர்தல் இல்லாத சமயத்தில் ஈவே ராமசாமி புராணம் பாடிக்கொண்டிருப்பவர்கள் தேர்தல் என்று வந்துவிட்டால் டக்கென்று அவர்களை தூக்கி கடாசி விடுவாங்க. அந்த நிலைமைதான் கூட்டணி கட்சிகளுக்கும். தேர்தல் நேரத்தில் உருகி உருகி வழிவாங்க. தேர்தல் எல்லாம் முடிந்த பிறகு கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு பிளாஸ்டிக் சேர் மரியாதை தான் இங்க கிடைக்கும். ஆனால் திமுகவின் பாலிசியை எடுத்து திமுகவிற்கே திருப்பி கொடுத்திருக்கிறது காங்கிரஸ். தமிழகத்தில் முதல் கட்ட தேர்தல் முடியும் வரை திமுக எவ்வளவுதான் தங்களை இழிவுபடுத்தினாலும் அதையெல்லாம் பொறுத்து கொண்டு முட்டு கொடுத்து கொண்டிருந்த காங்கிரஸ் இப்போது தமிழகத்தில் உள்ள அனைத்து தொகுதிகளும் ஒரே கட்டத்தில் தேர்தல் முடிந்துவிட்டதால் திமுகவின் தயவு காங்கிரசுக்கு சுத்தமாக தேவைப்படாத ஒன்றாக மாறி போய்விட்டது. அதனால் தேர்தல் முடிந்த கையோடு வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அட மேகதாது அணையை கட்டுவோம் என்று கூறியதெல்லாம் இரண்டாம் பட்சம்தான். டைரக்டா இப்போ திமுகவின் அடிமடியிலேயே கை வைத்திருக்கிறது காங்கிரஸ். உதயநிதி தண்டிக்கப்பட வேண்டும் என்று தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி கூறியிருக்கிறார். சனாதன தர்மத்தை பற்றி இழிவாக பேசியது தவறு என்றும் அதனால் உதயநிதி ஸ்டாலின் நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டும் என்று அவர் ஒரு தேர்தல் பரப்புரையில் சொல்லியிருக்காரு. திமுகவின் கூட்டணியை வைத்துக்கொண்டு தமிழகத்தை தவிர வேறு எங்குமே வாக்கு வாங்க முடியாது என்பது காங்கிரசுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அதுவும் சனாதன தர்மத்தை ஒழிக்க வேண்டும் என்று பேசிய திமுகவை அருகில் வைத்துக்கொண்டு மற்ற மாநில மக்களிடம் மரியாதையை கூட எதிர்பார்க்க முடியாது என்பதையும் அவர்கள் நல்லா உணர்ந்திருக்காங்க. அதனால திமுகவை நல்ல கடா வெட்டுவது போல வெட்டி விடலாம் என்று நினைச்சிட்டாங்க. ஒரு ஊரில் யாரும் மதிக்காத காங்கிரஸை ஒரு பொருட்டாக மதித்து 10 சீட்டு இங்க தமிழகத்தில் கொடுத்ததற்கு தனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் என்று நொந்து கொண்டிருக்கிறது திமுக. அது சரி, ஏதாவது கொள்கையில் கூட்டணி வைத்திருந்தால் தானே இவர்களிடம் கருணையை எதிர்பார்க்க முடியும். இது காழ்ப்புணர்ச்சி கூட்டணி அல்லவா? இப்படிதான் இருக்கும்.